அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். சில நேரங்களில் நாம் கேட்குற துவா உடனடியாக கபூலாகும். ஆனால் சில சமயங்களில் நாம் தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அது கொஞ்சம் தாமதம் ஆகிட்டே போகும். நிறைய பேர் ரொம்ப மன கஷ்டப்படுவாங்க. நான் இவ்வளோ துவா கேட்குறேன், இவ்வளோ தொழுகிறேன், ஆனால் என்னுடைய இந்த தேவை நிறைவேறலையே, என்னுடைய இந்த சோதனை நீங்களையே, ரொம்ப தொடர்ந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சொல்லிட்டு. அப்படிப்பட்டவங்களுக்காக இன்றைக்கி நான் சிறப்பான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துவா மூலமாக ஒரு அதிசயம் நடக்கணும், நாம் கேட்குற துவா மூலமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் சொல்லிட்டு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பல வருட தேவைகள், பல வருட சோதனைகள் எல்லாமே நீங்கும். உங்களால் மாற்றவே முடியாத எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளையோ முயற்சிகள் செஞ்சோம், எவ்வளையோ துவாக்கள் பண்ணோம், மாற்றம் இல்லை, மாற்றம் முடியல அப்படின்ற நேரத்தில் ஒரே ஒரு துவா நீங்கள் கேட்கணும். அந்த துவா வேற எதுவுமே இல்லை, தஹஜுத் நேரத்தில் கேட்கப்படும் துவா. இப்போ மனிதர்களிடத்தில் நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் அவங்க கிட்ட போனால் அந்த காரியம் ஆயிடும், அவங்கள பார்க்க முடியும், கண்டிப்பாக நம்ம கேட்டதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். கரெக்டாக அவங்க இருக்கிற நேரமாக பார்த்து நம்ம போவோம். அதே மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ் வானத்திற்கு இறங்கி வரும் நேரம் அது. நார்மலாகவே நாம் தொழுது துவா செஞ்சால் கண்டிப்பாக அவன் அந்த துவாக்களுக்கு பதில் அளிக்கின்றான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பர்டிகுலராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நான் இந்த நேரத்தில் அடிவானத்தில் நான் இறங்கி வந்துட்டு என்ன கேட்குறேன், அல்லாஹ் என்னுடைய அடியான் யாராவது இருக்கீங்களா, யாருக்காவது பாவ மன்னிப்பு தேவையா, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கின்றதா அதை நான் தரேன், பாவ மன்னிப்பு இருந்தால் நான் உங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறங்கி வந்து கேட்குறான். அல்லாஹ் ஏழு வானத்துக்கு மேலே இருக்கிறான். ஆனால் தஹஜுத் நேரத்தில் கீழ்வானத்திற்கு இறங்கி வந்து தன் அடியார்களை நோக்கி கேட்கிறான். அப்படி அல்லாஹ் கேட்கும்போது நாம் அந்த நேரத்தில் கரெக்டாக நின்று தொழுது துவா செய்யும் போது எப்படி நம்முடைய துவாக்கள் கபுல் ஆகாமல் இருக்கும்? அதனால் இந்த நேரத்தை மட்டும் நீங்கள் என்றைக்குமே விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா, தீராத கஷ்டங்கள் தீரணும், முக்கியமாக தேவைகள் ஆகணும், ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் ரொம்ப கடன் இருக்குது சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. அவங்க எல்லாமே தஹஜுத் நேரத்தில் ஏஞ்சி தொழுது குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழுதுங்க. தொழுதுட்டு துவா செஞ்சு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் அப்படியே லேசாகும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு விஷயம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபா ஒருவர் கேட்டிருக்காங்க, எந்த நேரத்தில் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு கேட்டபோது அவர்கள் இரவின் கடைசி பகுதி, அந்த நேரத்தில் தொழுது நீ அப்புறமா துவா செஞ்சு பாரு, கண்டிப்பாக நீ கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த ஃபஜ்ரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஜ்ரு தொழுற வர வானவர்கள் இருப்பாங்களாம், வானவர்கள் வருகை தருகின்ற நேரம் அந்த தஹஜுத் நேரம்லாம். அப்போது நம்ம அந்த நேரத்தில் எழுந்துச்சு நம்ம தொழுது இது பண்ணும்போது அதற்கான கூலியும் அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் நமக்கு நன்மையும் கிடைக்குது, இன்னொரு பக்கம் நம்முடைய தேவையும் நிறைவேறுது. நிறைய பேருக்கு தஹஜுத் நேரம் எந்த நேரத்தில் தொழுகிறது, கரெக்டாக என்ன டைம், அந்த ஒரு சந்தேகம் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் தஹஜுத்தை பற்றி நான் முழுசாக நான் சொல்கிறேன். அதுக்கு எப்படி நியத்து வைக்கணும், என்ன துவாக்கள் ஓதலாம், எந்த நேரத்தில் சரியாக எந்த நேரத்தில் நம்ம ஏந்திரிச்சா அந்த அந்த கடைசி இரவின் கடைசி அந்த மூன்றில் ஒரு பகுதி சொல்லுவாங்கள்ல, அதுதானே தஹஜுத் நேரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வர நேரம் அது. அந்த நேரம் எது சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வீடியோவில் நான் கரெக்டாக சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. பார்த்து நல்லா ஒரு தடவை புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அதே மாதிரி தஹஜுத் நேரத்தில் நீங்கள் தொழுதுட்டு எந்த துவா வேணாலும் ஓதிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு துவாவை நான் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா இது. நீங்கள் விரும்பினா ஓதலாம், ஓதுனா உங்களுக்கு இன்னும் சிறப்பு. அதனால அந்த துவாவையே நான் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க அந்த துவாவை. நம்ம தொழுற ஃபர்தான தொழுகைக்கு பிறகு மிகவும் சிறப்பு வாய்ந்த தொழுகைனா தஹஜுத் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய உம்மத்துக்கு சிரமம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த தஹஜுத் தொழுகையை நான் ஒரு ஃபர்தான கட்டாயமாக தொழுகையாக நான் ஆக்கியிருப்பேன். ஆனால் சிரமமாக இருக்கும் சொல்றதால நான் அதை சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் தொழுது வந்துள்ளார்கள், மற்றவர்களையும் தொழ ஆர்வமூட்டியுள்ளார்கள். அவ்வளவு சிறப்பு தஹஜுத் தொழுகைக்கு இருக்கு. அடுத்ததாக தஹஜுத் தொழுகைக்கு என்ன நியத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டால் இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவுமே இல்லை. நீங்கள் மனசால நினைக்கிறது தான். தஹஜுத் தொழுகை நான் தொழுறேன்னு சொல்லிட்டு மனசில் நியத்து வச்சுக்கிங்க. இது சுன்னத் தொழுகை. எத்தனை ரக்காத்து தொழணும்னா குறைந்தபட்சம் ரெண்டு ரக்காத்து, அதிகபட்சமாக நீங்கள் எத்தனை ரக்காத்து வேணாலும் தொழுதுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னஹ் பன்னெண்டு ரக்காத்கள் வரை தொழுவது ஆகும். அடுத்ததாக தஹஜுத் தொழுகையில் என்ன சூறாக்கள்லாம் ஓதலான்னு கேட்டேன். அதுவும் உங்கள் விருப்பம். உங்களுக்கு மனப்பாடமாக என்ன சூறாக்கள் எல்லாம் தெரியுதோ அந்த சூறாக்களை ஓதி நீங்கள் தொழுகலாம். அடுத்ததாக தஹஜுத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் நீட்டி தொழுவது மிக சிறப்பு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபா ஒருவர் கேட்டபோது தொழுகையில் மிகவும் சிறந்தது எது அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு நபி அவர்கள் நீண்ட நேரம் நின்று ஓதி தொழுவதே ஆகும் அப்படின்னு பதில் சொல்றாங்க. எந்த தொழுகையா இருந்தாலும் நாம நீட்டி தொழுவது சிறப்பு. நம்ம தனியாக தொழுவும் போது, ஜமாத்தோட தொழுவும் போது இமாம் எப்படி தொழுகிறாங்களோ அது மாதிரி தொழணும். நம்ம வீட்டில் தொழும்போது நீட்டி தொழுவது சிறப்பு. அதுவும் குறிப்பாக தஹஜுத் நேரத்தில் கொஞ்சம் நீட்டி தொழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சூறாக்கள் எல்லாம் தெரியுதோ அதையெல்லாம் ஓதி கொஞ்சம் நிதானமாக நிதானமாக ருக்கு செய்யுங்க, சஜிதா நிதானமாக செய்யுங்க, சஜிதாவில் அதிகமாக துவா செய்யுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நீட்டி தொழுங்க. நீங்கள் ரெண்டு ரக்கா தொழுதாலும் கொஞ்சம் நீட்டி தொழுற மாதிரி தொழுவுங்க, அவசரமாக தொழ வேண்டாம். அடுத்ததாக தஹஜுத் தொழுகையின் அந்த நேரம். தஹஜுத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் இஷா பாங்கு, இஷா தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் வரை நம்ம தொழலாம், துவா செய்யலாம். இருந்தாலும் இரவின் கடைசி பகுதியில் தொழுவது தான் சிறந்தது. இஷா தொழுகை நேரம் மற்றும் ஃபஜ்ர் தொழுகைக்கு அந்த பாங்கு கூறும் நேரம் இருக்குல்ல, அதை வச்சு நாம் தஹஜுத் தொழுகையோட நேரத்தை நம்ம கணக்கிடலாம். நான் உதாரணமாக சொல்கிறேன். இப்போது இஷா தொழுகை ஒரு ஏழு மணி வச்சுக்கிங்க. ஏழு மணிக்கு இஷா பாங்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிங்க. அதே மாதிரி ஃபஜ்ர் தொழுகையோட பாங்கு காலையில் ஒரு நாலு மணி வச்சுக்கிங்க. நான் உதாரணமாக சொல்கிறேன், அந்தந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிங்க. இந்த ரெண்டு நேரத்துக்கும், அதாவது இஷாக்கு ஏழு மணி, ஃபஜ்ருக்கு நாலு மணி, அந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நேரம் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணால் ஒன்பது மணி நேரம் வரும். அந்த ஒம்போதை மூணால் டிவைட் பண்ணும். ஒம்பது டிவைடட் பை மூணு, இதை டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? மூணு வரும். அப்போது மூணு மணி நேரம். இப்போது மூணு மணி நேரம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும். எப்படின்னா இஷா தொழுகை எப்போ நைட்டு ஏழு மணி இல்லை, ஏழில் ஒரு மூணு ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? பத்து மணி வரும். அப்போது அந்த பத்து மணி இரவின் முதல் பகுதி. அடுத்ததாக அந்த பத்து மணி கூட மறுபடியும் ஒரு மூணை சேர்த்துக்குங்க. அப்போ சேர்த்தா என்ன வரும்? ஒரு மணி ஆகும். நைட்டு ஒரு மணி ஆகும். அது இரவின் இரண்டாம் பகுதி. அடுத்ததாக அந்த ஒரு மணி கூட மறுபடியும் மூணை சேர்த்துக்குங்க. சேர்த்தா என்ன வரும்? நாலு மணி வரும். காலையில் நாலு மணி. அது இரவின் மூன்றாம் பகுதி. அப்போது இஷா பாங்கு ஏழு மணிக்கும் ஃபஜ்ர் பாங்கு நாலு மணிக்கும் இருக்கிற நேரங்களில் ஒன்று டு நாலு, ஒரு மணிலேருந்து நான்கு மணி வரைக்கும் தான் அந்த இரவின் கடைசி பகுதி. அதாவது மூன்றில் ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். இப்போ இதுவே இஷா எட்டு மணிக்கு, இப்போ வந்து இஷா எட்டு மணி வருது, ஃபஜ்ர் தொழுகை அஞ்சு மணி வருது, அஞ்சு மணி வச்சுக்கிங்க, நான் தோராயமாக சொல்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த தஹஜுத் தொழுகையோட அந்த கடைசி நேரம், அந்த மூன்றில் ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வரும். அந்த மாதிரி இஷா தொழுகை அந்த பாங்கு நேரத்தையும் ஃபஜ்ர் தொழுகை நேரத்தையும் நீங்கள் வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக அந்த டைம் என்ன தெரியும்னு நினச்சேன்னா அந்த டைமை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணி அந்த நேரத்தில் எஞ்சி தொழுங்க. நம்ம சேனல்லையே நிறைய சகோதர சகோதரிகள் இதை பற்றி நிறைய டைம் கேட்டிருக்காங்க, தஹஜுத் தொழுகையோட கரெக்டான அந்த நேரம் எது சொல்லிட்டு. அவங்க எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ரெண்டு நேரங்களை வச்சுட்டு கால்குலேட் பண்ணிக்கலாம். அந்தந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால கால்குலேட் பண்ணி கரெக்டாக அந்த நேரத்தில் எஞ்சி நீங்கள் தொழுது துவா செஞ்சு பாருங்கள். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வரான். நீங்கள் கேட்டதை அவன் கொடுப்பான். நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டான், கண்டிப்பாக தருவான். அதனால கையேந்தி துவா செய்யுங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. ஒரு நாள் தொழுதுட்டு என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. தொடர்ந்து அந்த டைம்ல ஏஞ்சி நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க.
இன்ஷா அல்லாஹ் நீங்க கேட்குற துவாவால உங்க வாழ்க்கை நிச்சயம் மாறும். உங்க தலைவிதி மிக சிறப்பாக இருக்கும். ஒருவேளை அந்த கடைசி அந்த இரவின் அந்த கடைசி பகுதியில் உங்களால் தொழ முடியலன்னா இஷா தொழுகைக்கு பின்பிலிருந்து ஃபஜ்ரு தொழுகைக்கு அந்த பாங்கு கொடுக்குறாங்களே அதுக்கு முன்பு வரை நீங்கள் தாராளமாக இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுதுக்கலாம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், இந்த தீனில் அதாவது மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை அவனுடைய சக்திக்கு மீறி கண்டிப்பா சிரமப்படுத்த மாட்டான். அதனால உங்களால் இந்த நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் தொழுது கொள்ளலாம். உங்களுக்கு உடனே காரியாகணும், உங்கள் கஷ்டங்கள் உடனே நீங்கணும்னா நான் சொல்கிற மாதிரி அந்த இரவின் அந்த மூன்றில் ஒரு பகுதி கடைசி அந்த பகுதியில் எந்திரிச்சு நீங்கள் தொழுது துவா செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை காணலாம். அடுத்ததாக தஹஜ்ஜுத் தொழுகிறவங்களுக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கும் வித்ரு தொழுகையை பற்றி. ஏன்னா வித்ரு தொழுகை வந்து இரவின் அந்த கடைசி தொழுகையில் அதை எப்படி தொழுகிறதுண்டு. வித்ரு தொழுகை தஹஜ்ஜுக்கு முன் தொழணுமா அப்படி இல்லைன்னா பின்னாடி தொழணுமா, அந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். வித்ரு தொழுகையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு வழிமுறைகளை காட்டியுள்ளார்கள். ஒன்று, இஷா தொழுகைக்கு பிறகு தொழுது கொள்வது. ரெண்டாவது, தஹஜ்ஜுத் தொழுகை தொழுத பிறகு ஃபஜ்ரு பாங்கு கொடுக்குற வரைக்கும் டைம் இருக்குது. வித்ரு தொழுகை நம்ம தொழுது கொள்ளலாம். நம்மால் உறுதியாக தூங்கி எழுச்சிட்ட பிறகு கண்டிப்பாக நம்ம தஹஜ்ஜுத் தொழுவோம் அப்படின்னு உங்களுக்கு மனசில் உறுதி இருந்தால் மட்டும் நீங்கள் வித்ரு தொழுகையை தஹஜ்ஜுத் தொழுதுட்டு தொழுதுக்கலாம். அப்படி இல்லை முடியாது சந்தேகமாக இருந்தால் இஷா தொழுகை தொழுதுட்டு நீங்கள் வித்ரு தொழுதுக்கலாம். ஆனால் வித்ரு தொழுகை இரவின் கடைசி பகுதியில் தொழுவது தான் சிறந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் வானவர்கள் அதாவது மலக்குமார்கள் பங்கேற்கின்ற நேரம் அது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் தொழுவுங்க. அப்படி இல்லைன்னா இஷா தொழுதுட்டு தொழுதுக்கலாம். அடுத்ததாக தஹஜ்ஜுத் தொழுகைக்கு நம்ம எப்படி ஏந்திரிக்கிறது, அதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. நாளையிலேருந்து நான் தஹஜ்ஜுத் தொழுகை தொழ போகிறேன், கண்டிப்பாக எஞ்சி தொழணும் அப்படின்னு உங்கள் மனசில் நியத்து இருந்துச்சுன்னா நைட்டு நீங்கள் சீக்கிரமாக தூங்கிடணும். நீங்கள் மொபைல் ஃபோனோ இல்லை டிவியோ பார்க்குறவங்களா இருந்தால் அது எல்லாமே கட் பண்ணிடணும். ஏன்னா சீக்கிரமாக தூங்குனா தான் உங்களுக்கு சீக்கிரமாக அந்த நேரத்தில் முழிப்பு வரும். அதனால் சீக்கிரமாக தூங்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக மனசில் உறுதியாக நியத் வச்சுக்கிங்க, நாளைக்கு நான் கண்டிப்பாக தஹஜ்ஜுத் எழுந்திரிக்கணும், எழுந்துச்சி தொழணும் சொல்லிட்டு நீங்கள் உறுதியாக நியத்தை வச்சுட்டு தூங்குங்க. ஏன்னா நாம் எழுந்திரிக்கணும்னு நினைப்போம், ஆனால் நம்ம ஏதோ தூக்கத்தில் அப்படியே தூங்கிடுவோம். நம்ம ஒருவேளை அலாரம் செட் பண்ணி வச்சா கூட அந்த அலாரம் சவுண்டு கூட நமக்கு கேட்காது. ரொம்ப டயர்டில் அப்படியே தூங்கிடுவோம். ஆனால் நம்ம மனசில் நியத்து என்ன இருக்கும், நாம் தஹஜ்ஜுத் தொழுகை தொழணும் அப்படின்னு ஒரு நியத்து இருக்கும். வேணும்ன்ட்டு தூங்குறது நான் சொல்ல, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அலாரம் சவுண்டு கேட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்குறது அந்த மாதிரி சொல்லலை, எதுவுமே இல்லாமல் அசதியாக தூங்குறது. அந்த நேரத்தில் அப்படி தூங்கிடுவோம். சில நேரங்களில் தொழ முடியாமல் போயிடும். நீங்கள் நியத்து வச்சா என்ன ஆகும்னா, ஏன்னா மனசுல நியத்து வச்சுட்டீங்க நான் தொழ போறேன்னு சொல்லிட்டு, அப்போ நீங்க எழுந்துச்சு தொழுனா கூட உங்களுக்கு அந்த இரவில் நின்று தொழுத அந்த கூலி உங்களுக்கு அல்லாஹ் தந்துடுவான்.
அதனால் மறக்காமல் நியத்து வச்சுட்டு தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். அதன்படி உங்கள் நியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அடுத்ததாக துவாக்கள். தஹஜுத் தொழுதுட்டு என்ன துவாக்கள் ஓதுனானா உங்கள் விருப்பம். நிறைய துவாக்கள் இருக்குது. நீங்கள் இஷ்டத்துக்கும் எந்த உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை ஓதிக்கலாம். தமிழில் நீங்கள் துவா செய்யலாம், எந்த தப்பும் இல்லை. ஒரு ரெண்டு, நான் குறைந்தபட்சம் சொல்கிற ரெண்டு ரக்காத்து, மறுபடியும் நீங்கள் விருப்பப்பட்ட எத்தனை ரக்காத்து வேணாலும் ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக நீங்கள் தொழுதுட்டு துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு துவாக்களை ஓதியுள்ளார்கள் தஹஜுத் நேரத்தில். தஹஜுத் தொழுகைக்கு எஞ்ச உடனே ஒரு ரெண்டு மூணு துவாக்களை ஓதியுள்ளார்கள். அதில் ஒரு துவாவை மட்டும் நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் பெரிய துவா தான், நீங்கள் பார்த்து கூட ஓதிக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் எதிர்க்கிறீங்களா, இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் ஓதிக்கலாம். ஏன்னா நபி அவர்கள் ஓதியுள்ளார்கள். தஹஜுத் நேரத்தில் எழுந்திருப்பது சிறப்பு, தொழுவுறது சிறப்பு. அதிலும் இந்த மாதிரி துவாக்களை ஓதி கேட்கும்போது இன்னும் அதிக சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்க நீங்கள் நினைச்சது உடனே நிறைவேறும். அதனால இந்த துவாவையும் நீங்கள் ஓதலாம். நான் ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். முதல்ல அரபியில போட்டுக்கிறேன், அடுத்ததாக தமிழில் வரும். உங்களுக்கு எது தேவையோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஓதிக்கிங்க. அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அந்த நூறு சமவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்த கையுமுஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்தல் ஹக் வவஅதுக ஹக் வகவுலுக ஹக் வலிகாஉக ஹக் வல் ஜன்னத்து ஹக் வன்னாரு ஹக் வஸ்ஸாஅத்து ஹக் வன்னபியூன ஹக் வமுஹம்மதுன் ஹக். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வ அலைக தவக்கல்து வபிக ஆமன்து வ இலைக அனப்து வபிக ஹாசம்து வ இலைக ஹாக்கம்து ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த. அரபிக் படிக்க தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டிருக்கேன். தமிழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைரெக்டாக அப்படியே பார்க்க வேண்டாம். ஒரு முறை நான் ஓதி இருக்கேன், அந்த ஓதி இருக்கிறத பார்த்துக்குங்க. ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஓதுங்க. டைரெக்டாக ஓதுனா நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். ஏன்னா அரபி வேறு தமிழ் வேறு. டைரெக்டாக அரபி மொழியை நம்மளால் தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியாது, நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அதனால நான் ஓதுறத ஒரு முறை நல்லா கேட்டுக்குங்க. நான் ஓதுறத கேளுங்க, இந்த தமிழில் இருக்கிறதையும் கேளுங்க. நான் கேட்குறதும் நீங்கள் அந்த எழுதி இருக்கிறதும் ஒன்றா வரா மாதிரி நீங்களே ஒரு முறை ஓதி பார்த்துட்டு பிறகு நீங்கள் ஓதுங்க. டைரெக்டாக தமிழை பார்த்து ப்ளீஸ் ஓதிடாதீங்க, நிறைய மிஸ்டேக்ஸ் வரும்.
இந்த துவாவோட தமிழ் அர்த்தத்தையும் நான் இதில் போட்டிருக்கேன், அதையும் ஒரு தடவை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா எந்த துவாவை ஓதுனாலும் முழுசாக நம்ம அந்த பொருளை உள்வாங்கி ஓதும்போது தான் நம்ம என்ன ஓதுறோம், எதை பற்றி ஓதுறோம், அல்லாஹ்வை எப்படியெல்லாம் புகழ்கிறோம் சொல்லிட்டு ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். அதன்படி ஓதும்போது, நீங்கள் அரபியில் ஓதும்போது முழுக்க முழுக்க உங்களுக்கு அந்த மனசில் நம்ம சொன்ன அந்த படித்த அந்த தமிழ் அர்த்தம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால் ஒரு முழு ஒரு மனசோடு நம்மளால் அல்லாஹ் கிட்ட துவா செய்ய முடியும். அதனால் அவசியம் இந்த தமிழ் அர்த்தத்தையும் ஒரு முறை நல்லா படித்து வச்சுக்கிங்க. நீங்கள் தஹஜுத் நேரத்தில் எழுந்திரிச்சா இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதலாம். ரொம்ப பெரிய உங்களுக்கு இல்லைன்னா பார்த்து ஓதும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஓதிடலாம். முடிஞ்சவங்க ஓதுங்க. ஆனால் அவசியம் தஹஜுத் தொழுகை தொழுது துவா செய்யுங்க. அந்த நேரத்தில் அந்த இரவின் அந்த மூன்றில் ஒரு பகுதியில் பர்டிகுலராக நீங்கள் எழுந்துச்சு துவா செஞ்சு பாருங்கள், தொழுது துவா செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் கிட்ட நீங்கள் அழுது கேட்டு பாருங்கள், சஜிதால கேட்டு பாருங்கள், வலியுறுத்தி கேளுங்க. ஏன்னா அல்லாஹை தவிர நம்முடைய துன்பத்தை நீக்குபவன் வேறு யாருமே இல்லை. அவனால் மட்டும் தான் நம்முடைய எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தீர்க்க முடியும். அதை மனசில் நல்லா வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட கையேந்தி கேளுங்க. உங்களுடைய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் கண்டிப்பாக நீங்கள், அது உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு பவர் இருக்குது தஹஜுத் தொழுகை. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தொழுகை. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படணும், கஷ்டம் தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு தொழுகையை வழமையாக தொழுதுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் மாறும், நல்ல முறையில் மாறும். தஹஜுத் நேரத்தில் எழுந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.